அரசியலமைப்பு சபை உடனடியாக அழைக்கப்பட்டு சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கான நியமனங்களை துரிதப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜனாதிபதியை அழுத்தமாக வேண்டி நிற்கிறோம். அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த அரசியலமைப்பு சபைக்கு சிபாரிசு செய்யப்பட்ட சிவில் சமூக பிரதிநிதிகள் மூவர் உடைய பெயர்கள் பாராளுமன்றத்தின் அங்கீகாரம் பெறும் வரை அந்த நியமனம் செல்லுபடியாகாது என்பதற்காக இருந்த காலக்கெடு இப்பொழுது முடிவடைந்திருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய நியமனங்களும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற நிலைப்பாட்டை நாங்கள் இருக்கிறோம். எனவே அரசியலமைப்பின் ஏற்பாடுகளின் பிரகாரம் அந்த 10 பேர் கொண்ட அரசியலமைப்பு சபையை உடனடியாக சபாநாயகர் கூட்டி அந்த சபையினூடாக சுயாதீன ஆணைக்குழுக்களை மற்றும் நியமனங்களை உறுதி செய்யுமாறு மிக அழுத்தமாக நாங்கள் சபாநாயகரை வேண்டிக் கொள்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் கொடுத்த மக்கள் ஆணையின் மிக முக்கியமான ஒரு அம்சம் நல்லாட்சியை உறுதி செய்வதற்காக 18வது சட்ட திருத்தத்திலே இல்லாமல் செய்யப்பட்ட இந்த சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிப்பதன் மேற்பார்வையை அரசியலமைப்பு சபைதான் செய்ய வேண்டும். அந்த அரசியலமைப்பு சபையின் உறுப்பினர்கள் அரசியல் சார்பற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் அதை ஸ்தாபிக்க போனாலும் அந்த நோக்கத்தையும் 10 பேர் இருக்கிற சபையில் 7 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்ததன் மூலம் எதிர்க்கட்சி தான் ஓரளவுக்கு மழுங்கடித்திருக்கிறது என்ற பொழுதிலும் கூட சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிக்கிற அந்த தார்மீக பொறுப்பை இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அரசியல் யாப்பு சபையை கூட்டி அந்த நியமனங்களை செய்யுமாறு நாங்கள் சபாநாயகரை வலியுறுத்துவதற்கு பகிரங்க அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். இதற்கு மேலும் அதை காலந்தாழ்த்துவது அரசியலமைப்பை மீறுகிற ஒரு செயலாக அமையும் என்றும் நாங்கள் கண்ணியமாக சபாநாயகரை அறிவுறுத்த விரும்புகிறோம். இல்லை, ராஜித சேனாரத்ன அமைச்சர் அவர்கள் நான் அமைச்சரவைக்குள்ளே சர்வாதிகார போக்கிலே ஒரு சிலர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து தன்னை சுட்டி பேசியதாக தனக்குத்தானே அர்த்தம் கற்பித்துக் கொண்டு மிக ஆவேசமாக ஆத்திரமாக நான் ஜனாதிபதி கதிரை கிடைப்பதாக இருந்தால் என்னுடைய மதத்தையும் மாற்றிக்கொள்வதற்கு துணிகிற அளவுக்கு கீழ்த்தரமான ஒருவராக என்னை சித்தரித்திருக்கிறார். அமைச்சரவை பேச்சாளர் என்ற அந்தஸ்திலே இருக்கிற ஒருவர் இவ்வளவு தூரம் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் ஆத்திரம் ஆவேசப்படுவது அவ்வளவு பொருத்தமானதல்ல. இருப்பினும் ஜனாதிபதி கதிரைக்கு ஆசைப்பட்டு நான் மதத்தை கூட மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்வது மிக கீழ்த்தரமாக என்னை அவமதிக்கிற என்னுடைய மதத்தையும் என்னுடைய மதத்தை பின்பற்றுபவர்களையும் அவமதிக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை குறித்து நான் வேதனைப்படுகிறேன்.